தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இரவு வேளையில் நாம் அனைவரும் இயேசுடைய பெயரால் ஒரே குடும்பமாய் கூடியிருக்கிறோம். நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே இணைத்திருக்கிறார். இதோ இந்த இரவு முழுவதும் இறைவனுடைய பிரசன்னம் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாகவும், இந்த நாளிலே இறைவன் நம்மை அற்புதமாக பாதுகாத்து வழி நடத்தியதற்கு நன்றி செலுத்தவும் இதோ அந்த வேளையிலே நாம் ஜெபிப்போம். எந்தவித பராக்கிற்கும் இடம் கொடாமல் முழுமையான நம்பிக்கையோடு ஜெபிப்போம். ஆண்டவரை நம்பிக்கையோடு தேடி வந்த பிள்ளைகள் ஒரு பொழுதும் வெறும் கையோடு திரும்பி போனதில்லை. இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். ஆண்டவரே, இதோ இந்த இரவு வேளையிலே நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. கடவுளே, எங்கள் மீது இரங்கும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஆசியை வழங்குவீராக. உம்முடைய திருமுக ஒளியை எங்கள் மீது வீசச் செய்வீராக. ஆண்டவரே, இதோ அதன் வழியாக நாங்கள் எங்களுடைய வாழ்வின் பாதையை அறிந்து கொள்ளச் செய்வீராக. உம்முடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்ட நாங்கள் என்னாலும் உமக்கு சான்று பகரும்படியாய் செய்தரணும். இதோ இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த உணவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை அற்புதமாய் பாதுகாத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஜெபம் கேட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நல்ல முடிவுகளை எடுக்கும்படியான ஞானத்தை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். நல்ல மனிதர்களை சந்திக்க நீர் கொடுத்த வாய்ப்புக்காய் நன்றி செலுத்துகிறோம். கடவுளே, சீயோனில் உம்மை புகழ்ந்து பாடுவது ஏற்புடையது, உமக்கு பொருத்துணைகள் செலுத்துவது சால்புடையது என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் நன்றி புகழ் பாடியது போல நாங்கள் இதோ இந்த வேளையில உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ இக்கட்டான வேளைகளிலும் நீர்தாமே எங்களுக்கு உதவி கிடைக்க செய்திருக்கிறீர். இதோ இந்த இரவு வேளையிலே நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொடும். உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், விபத்துகளினால் நோய்களினால் நம்பிக்கை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்மையே தஞ்சமென தேடி வந்திருக்கிறார்கள். மருத்துவர்களும் மருந்துகளும் கைவிட்ட நிலையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடிய ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார் என்ற விசுவாசத்தோடு வந்திருக்கிறார்கள். இதோ அவர்களை தொடும் ஆண்டவரே, நீரே ஆசிர்வதிப்பீராக. ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் இதோ இந்த வேளையில் ஆசிர்வதிக்கவாரும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஆவியானவரே எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இதோ சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையிலே ஆவியானவரை நீரே எங்களை தேற்றுவீராக.
எல்லா வரமும் நிரம்பி ததும்பும் திவ்ய ஸ்பிரித்து சாந்துவே, அடியோர் உள்ளத்தில் எழுந்தே வருவீர் இனிய சிநேக தேவனே. எங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் எழுந்து வாரும் ஆவியானவரே. இதோ இந்த இரவில் தூக்கம் இல்லாமல் கவலையோடும் மன அழுத்தங்களோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுப்பீராக. சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, பயந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆறுதலை கொடுத்தருளும். இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட நீர்தாமே எங்களோடு இருந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். குறிப்பாக எத்தனையோ குடி நோயாளர்கள் குடி போதை பழக்க வழக்கங்களில் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள், ஆனால் முடியாமல் இருக்கிறார்கள். இந்த குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, நாங்கள் நம்புகிறோம், உம்மையே நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம். எங்களை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. இதோ இந்த இரவு வேளையில் எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே பாதுகாப்பீராக, நீரே ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவு வேளையிலும் குடும்பத்திற்காக வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், குறிப்பாக ஓட்டுநர் தொழிலை செய்யக்கூடிய பிள்ளைகள், இதோ இந்த இரவு வேளையிலே பாதுகாப்பாய் தங்கள் தொழிலை செய்யும்படியாய் நீரே அவர்களோடு கூட இருந்து ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு நல்ல முறையில் தேர்வை எதிர்கொள்ளும்படியாய் நீர் ஆசீர்வதியும். எங்கள் மனதிலே இருக்கக்கூடிய வேதனைகள், காயங்கள் எல்லாவற்றையும் அகற்றி ஆண்டவரே உம்முடைய மகிழ்ச்சியினால் நிரப்புவீராக, உம்முடைய அமைதியினால் எங்களை நிரப்புவீராக. கார் இருளில் நடந்து வந்த மக்களெல்லாம் பேரொளியை காணும்படியாய் செய்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தில் அன்பு அதிகரிக்க செய்தருளும். எங்களிடம் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், பகை உணர்வுகள், கோபங்கள், வெறுப்புகள், சுயநலங்கள், பேராசைகள் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு உம்முடைய அன்பினால் நிரப்பும் ஆண்டவரே. தூய இதயத்தை எங்களுக்கு நீர் கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்து ஒவ்வொருவரையும் இந்த இரவு வேளையிலே ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த இரவு முழுவதும் ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களோடு இருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் வழிநடத்தும். ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதம் என்னாலும் உங்களுக்கு உண்டு. சோர்ந்து போகாதீர்கள். நாளைய நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் நான் தொடர்ந்து ஜெபிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.